எல்லாருமே எனக்கு என்னன்னு இருக்கிறீங்க. இன்றைக்கு இல்லைனால் நாங்கள் அஞ்சு வருஷமா போராடி இருக்கிற போராட்டத்துக்கு இன்னைக்கு இல்லாட்டி நீங்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு வந்து கண்ணீர் விட்டு சிந்த போறீங்க. எங்களோட போராட்டம் உண்மையானது எந்த அளவுக்குன்னு நான் ஒரே ஒரு ஆள் மட்டும் கை சுத்தம் இல்லாமல் இருந்தது தான் இந்த இடத்துல பிராந்தி கடை, பாரு, டோல்கேட்டெல்லாம் அஞ்சு வருஷம் முன்னாடியே கொடிக்கட்டி பிறந்திருக்கு. இதே போன பதினஞ்சு நாளைக்கு முன்கூட்டியே வந்து என் வீட்டில் உட்காந்து வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு பேரம் பேசுனாங்க. நான் பரமசிவனுக்கு மூணு தடவை கூப்பிட்டேன், அண்ணன் எடுக்கல. பேரம் பேசுன அன்னைக்குமே நான் ரெடின்னு சொல்லி தான் ரெடி தான். ஆனால் நான் எந்த பேரத்துக்குமே இன்னைக்கு வரைக்கும் வந்து உள்ளீடாக போகல. இன்னைக்கும் சரி நான் உண்மையாக நிற்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமை என்னன்னா இந்த டோல்கேட் எடுக்கலாம்.
இடிச்சு அகற்ற வரைக்கும் இடிச்சு அகற்ற இடிச்சு அகற்ற வரைக்கும் கிடையாதுங்க. இடிச்சு அகற்ற வரைக்கும் கிடையாதுங்க.
இடிக்கிறோம், ட்ரெயின் ஓட்டுறீங்கன்னா இடிக்கிறோம், அப்புறம் பேச்சுவார்த்தை என்ன?
எத்தனை வரைக்கும்
இடிக்கிறது ஆகி போச்சு, அப்புறம் பேச்சுவார்த்தை.
கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டா அதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சட்டம் சொல்லுது, சட்டம் சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்
ஆனா இங்க பதினாறு பஞ்சாயத்து தலைவர் போட்ட தீர்மானத்துக்கு சட்டம் இல்லை. அப்ப என்ன நடக்குது நடுவே?
கிராம சபை இதுல குறைஞ்சபட்சம் திருப்பூர்னோட தொழிலை நம்பி விவசாய குடும்பங்களும் தொழில் தொழில் சின்ன சின்ன சிறு தொழில் பெருதொழில் எத்தனையோ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருடம் பல லட்சம் கோடியை ஈட்டி தந்து கொண்டிருக்கும் பணியன் நிறுவனத்தை நம்பி இந்த திருப்பூரே நடைபெற்று கொண்டு திருப்பூர் மாவட்டமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்காக இவ்வளவு பிரச்சனையை சந்திக்க வைக்கும் இந்த மாவட்ட நிர்வாகம், மத்திய நிர்வாகம், மத்திய அமைச்சகம், மாநில அமைச்சகம் வந்து இந்த பல லட்சம் கோடி ஈட்டி தந்துட்டு இருக்கிற ஒரு திருப்பூர் மாவட்டத்துக்கு இந்த சுங்கச்சாவடியை இருக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறாங்க? நாங்கள் கேட்கறது வந்து அவனாசி டு அவனாசிபாளையம் இது மட்டும்தான் நாங்கள் வேண்டாங்கிறோம். அவனாசி பாளையத்துக்கு அந்தல் இருக்கிறத வந்து நாங்கள் வேண்டாம்னு சொல்லி அதை வந்து நிலம் கையகப்படுத்தி உள்ளீர்கள், அதுக்கு உண்டான செலவீடு செய்துள்ளீர்கள். அதை நாங்கள் நாங்கள் நிறுத்தவோ சண்டை கட்டவோ போராடவோ வல்லை. நாங்கள் போராடுவது இது நீர்நிலை நாலு ஏக்கர் சில்லறை வந்து நீங்கள் வந்து எங்கள் ஊராட்சியினோட பூமி வந்து திருடி கொண்டீர்கள். அந்த பூமியை எங்களிடம் வேணும் என்று கேட்கின்றோம். ஒன்று. இரண்டாவதாக பல லட்சம் கோடியை ஈட்டி தரும் திருப்பூர் நிறுவனத்தினுடைய அந்த பங்கையெல்லாம் நீங்கள் எடுத்து தின்றுவிட்டு இன்று இந்த பொதுமக்களுக்காக இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு கோடிக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு வந்து நீங்கள் விடுறீங்கிறீங்களே, ஒரு நாளைக்கு வந்து ஆறு லட்சம் ரூபாய் இன்கம். இதில் தெரியுமா எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு நாளைக்கு ஆறு லட்சம், ஒரு நாளைக்கு அஞ்சு டு ஆறு லட்சம் ரூபாய் இன்கம். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் மட்டும்தான் இவங்க கட்டணம் கான்ட்ராக்ட் எடுத்தவங்க. முதல்ல வந்து சிவகங்கைக்காரர் எடுத்திருந்தாங்க. அந்த சிவகங்கைக்காரர் நம்மளோட போராட்டத்துக்கு பயந்து அவங்க வேண்டாம்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ராஜஸ்தானிலிருந்து ஒருத்தர் வந்து எடுத்திருக்காரு. அண்ணன் சொன்னது பதிமூணு கோடியை பத்து லட்சத்துக்கு எடுத்தது ராஜஸ்தான்காரர் எடுத்திருக்காரு. அப்போ அதர் ஸ்டேட்டுக்காரன் வந்து நம்ம பணத்தை பிடுங்கி அங்கே திங்கணும்னு நினைக்கிறப்போ இங்கே எத்தனை டவுன் பஸ்ஸில் போகிற டவு இப்போ டோல்கேட் ஏறுனா டவுன் பஸ் மட்டும் இல்லை, அவங்க வந்து கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா ஏற்றிக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு சட்டம் இருக்குது. ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ரூபா ஏற்றிக்கலான்னு. அப்போ யாரோட தலையில் வெடியுது? பொதுமக்களோட தலையில் வெடியுது. இதே மாதிரி பரமசிவன் சொன்ன மாதிரி காய் வண்டியில் ஏற்றுனா ஒரு டிப்பருக்கு அஞ்சு ரூபா ஏற்றுனா நீ ஐம்பது டிப்பர் ஓட்டினா யாரோட தலையில் வெடியுது? விவசாயியோட தலையில் வெடியுது. இப்போ ஒரு வண்டி வாகனம் வச்சு ஓட்டுறவங்களோட வாடகைக்கு ஓட்டுறவங்களோட வாடகையில் அவங்க எச்சு பண்ணி அந்த ஐநூறுரூவா இரநூறுவா எச்சு பண்ணி வாங்கினா யாரோட தலையில் வெடியுது? பொதுமக்களோட தலையில் வெடியுது. ஆனால் எல்லாருமே எனக்கு என்னன்னு இருக்கிறீங்க, இன்றைக்கு இல்லைனால் நாங்கள் அஞ்சு வருஷமாக போராடி இருக்கிற போராட்டத்துக்கு இன்னைக்கு இல்லாட்டி நீங்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு வந்து கண்ணீர் விட்டு சிந்த போகிறீங்க. எங்களோட போராட்டம் உண்மையானது எந்த அளவுக்குன்னு நான் ஒரே ஒரு ஆள் மட்டும் கை சுத்தம் இல்லாமல் இருந்தது தான் இந்த இடத்துல பிராந்தி கடை, பாரு, டோல்கேட்டெல்லாம் அஞ்சு வருஷம் முன்னாடியே கொடிக்கட்டி பிறந்திருக்கு. இவ்வளோ தூரம் இத்தனை அமைப்புகளை சேர்ந்து நம்மளுக்காக சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. ஒரு சிலர் எனக்கு என்ன அப்படின்னு வந்து சந்து ஒன்றிலிருந்து டீ கடையிலேருந்து வாத்த பேசிட்டு போகிறதுக்கும் புளியமர சந்திலேருந்து வாத்த பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு அனுபவிப்பீங்க. நாங்கள் உண்மையாக பாடுபட்டவும் உங்களை பார்க்க போகிறோம். இதை நடக்கும் உண்மையாக. இதுக்காக போராடுங்க. மக்களுக்காக உண்மையை நாம் போராடுவோம். போராட்டத்திலேருந்து என்னைக்கு நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நான் போன தடவை தீ குளிக்கிறேன்னு சொன்னேன், அண்ணன் இன்னைக்கு உயிரோடன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பொதுமக்களுக்காக தான், எங்கள் குடும்பத்துக்காக இல்லை. இதே போன பதினஞ்சு நாளைக்கு முன்கூட்டியே வந்து என் வீட்டில் உட்காந்து வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு பேரம் பேசுனாங்க. நான் பரமசிவனுக்கு மூணு தடவை கூப்பிட்டேன், அண்ணன் எடுக்கல. பேரம் பேசுன அன்னைக்குமே நான் ரெடின்னு சொல்லி தான் ரெடி தான். ஆனால் நான் எந்த பேரத்துக்குமே இன்னைக்கு வரைக்கும் வந்து உள்ளேடா போகல. இன்னைக்கும் சரி நான் உண்மையாக நிற்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமை என்னென்ன இந்த டோல்கேட் எடுக்கலாம். ஐயாயிரம் பேர் நீங்கள் மக்கள் கூடினால் இந்த சுங்கச்சாவடியை அகற்றலாம். பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அதிகாரம் இருக்குது. மக்கள் சக்தி என்னங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. வத்தலக்குண்டில் ஒரு டோல்கேட்டை வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு நொறுக்குனா மக்கள், பொதுமக்கள் சக்தி வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. நல்லா கேட்டுக்க, நாம அந்த தப்புக்கு போக வேண்டாம், நாம் அறவழியில் போராடலாம். ஆனால் வத்தலக்குண்டில் அடிச்சு நொறுக்குனது இன்னைக்கு வரைக்கும் நீக்க முடியல. நாம தப்பான வேலைக்கு போக வேண்டாம். எத்தனை போலீஸ் போட்டு நம்மளை மிரட்டினாலும் பரவாயில்ல, நம்ம ஓரமாக உட்காந்துக்கலாம். நாம் உண்மையை உட்காந்து அறவழியில் போராடுவோம். புரிஞ்சுதுங்களா? நம்மளுக்கு வந்து இந்த சுங்கச்சாவடிங்கிறது உண்மையிலேயே இது வந்து ஆகாத ஒன்று. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தை அழிக்கிறதுக்கு வந்து ஒரு எம. ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் ஒன்றுமே வேணாம், அண்ணன் லாரி வச்சு ஓட்டுறாங்க. நான்லாம் வந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து வண்டி வச்சு ஓட்டோம் தான். ஒவ்வொரு டோல்கேட்லையும் நான் வருஷம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் பாஸ் பண்ணுறவன். ஒவ்வொரு டோல்கேட்லையும் என்னென்ன நடக்குது நீங்கள் போய் பாருங்க. ஒவ்வொரு டோல்கேட்லையும் நீங்கள் போய் பாருங்க. ஒரு நாளைக்கு என்ன எவ்வளோ காசு இருந்து மெட்ராஸ் இங்கே போயிட்டு ஒரு ஸ்கார்பியோ கார் வந்துன்னா ஆயிரத்தி நானூறுரூவா நம்மளுக்கு செலவாகும். ஒரே ஸ்கார்பியோ இங்கேருந்து திரு சென்னை போயிட்டு வந்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா செலவாகும். அப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் நினச்சிக்கோங்க. இந்த டோல்கேட்டு வந்து இதே கனியூர் டோல்கேட்டில் என்ன சொன்னாங்கன்னா உள்ள ரெண்டு கிலோமீட்டருக்கு ஃப்ரீங்க, அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ பாஸ் வாங்கினாங்க. மூணு மாதம் வரைக்கும் தான் இருந்தது. மூணாவது மாதம் என்ன ஆச்சு தெரியுங்களா? கட் பண்ணிட்டான்னாங்க. பொதுமக்கள் போனாங்க, இரநூறு போலீஸ் விட்டு அடிச்சு துரத்துனாங்க, ஓடியே போயிட்டாங்க எல்லாரும். இதுக்காகத்தான் அவங்க வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாவட்ட ஆட்சியரும் சரி, வட்டாட்சியரும் சரி, வட்டார வளர்ச்சி அலுவலகம் சரி, இந்த இது வந்து ஒரு தப்பான வழிங்கிறது இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு சேர்ந்து தான் நாம் பாடுபட்டு இருக்கிறோம். உங்களுக்காக சேர்ந்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் காவல் வண்டியில் போகிறப்ப நீங்கள் பணம் கட்டாமல் போவீங்க. உங்களோட இண்டிவிஜுவல் கார் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் கட்டாம போவீங்களா? உங்களுக்காக தான் நாங்கள் போராடுறோம். நாளைக்கு எங்களை குண்டு கட்ட தூக்கிட்டு போகிறது நீங்கள் தான் போகிறீங்க. அதுக்கு நாங்கள் பயப்பட போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு, தொழிலதிபருக்கு எல்லாருக்கும் போராடிட்டு இருக்கிறோம். தொழிலதிபர் நிறைய பேர் இங்கேருந்து டிவியில் பார்த்துட்டு ஏசி ரூமில் கூட படுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதனால் சந்து வந்து இங்கே இடுக்கல எங்கெங்கே இருந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் நாங்கள் கேவலப்படுறதா, அரெஸ்ட் ஆகிறதா, எங்களை கைது பண்ணுறதா அதை பற்றி கவலை இல்லை. எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாலும் நாங்கள் பொதுமக்களுக்காக போராடுகிறோம். உண்மை நிலை இது. வணக்கம்.